வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து பொதுவாக வந்து நம்ம ஒரு வாகனத்தில் போயிட்டுருக்குறோம், அல்லது ஏதாவது ஒரு இடத்துல கடந்து போகும்போது சில பேர் வந்து சர்ப்பம் தாண்டி போயிடுச்சு, இல்லை கீரிப்பிள்ளை போச்சு, இல்லை ஏதோ ஒரு பறவை கிராஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாம்பையோ ஒரு அணிலையோ ஏதோ ஒரு மிருகத்தை வந்து அடிச்சிட்டோம், இல்லை ஒரு ஊர்வனத்தை அடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு சஞ்சலங்கள் இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு உயிரினத்தை அடித்ததுனால நமக்கு ஏதாவது பாவ துன்பங்கள் வருமா அப்படிங்கிறத பற்றி மிருக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதை வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பொதுவாக வந்து 5 விதமான இது இருக்குது. அதாவது தண்ணியில் போடுறது, நீரில் மிதப்பன, பறப்பன, மிருகங்கள். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான இதுகள் இருக்குது. ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கு அறிவு, ஐந்தறிவுன்னு சொல்லி மனிதன் வந்து ஆறாவது அறிவு. இப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் வந்து இப்போ வந்து பொதுவாக வந்து கண் இல்லாதது, காது இல்லாதது, மூக்கு இல்லாதது, வாய் இல்லாதது, இப்படி அந்த ஒவ்வொரு உறுப்புகள் இல்லாததாக தான் வந்து அந்த அறிவை வந்து கணக்கெடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து பாம்புக்கு வந்து காது இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் உணர்ச்சி இருக்கும். அது இப்படி ஊர்ந்துக்கிட்டு போகும்போது என்ன செய்யும், பக்கத்தில் வந்து ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னா அந்த அந்த உணர்ச்சியினால் இந்த பக்கத்தில் ஏதோ ஒரு ஜீவன் போய்கிட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கும். ஆனால் அதுக்கு காது கிடையாது. அப்போ இது ஊர்வனை. இந்த ஊர்வனைங்கிறதுக்கு காது கிடையாது. பறப்பதெல்லாம் பாருங்க, எல்லாமே இந்த கால்கள் பூரா இணைஞ்சிருக்கும். காக்காயை பாருங்க, விரல் பூரா இணைஞ்சிருக்கும். எந்த பறவையாக இருந்தாலும் இணைஞ்சிருக்கும். ஆனால் வவா ஒன்று மட்டும் என்ன செய்யும், மனிதனுடைய கை மாதிரி 5 விரலும் தனித்தனியாக இருக்கும். அது வந்து பறவை இனத்திலே பாலூட்டும் இனம். எப்பயுமே பறவைகள் வந்து முட்டை தான் போடும், ஆனால் வவால் மட்டும் குட்டி போடும். இப்படி எந்த ஒரு இதாக இருந்தாலும் அந்த ஒரு ஜீவனை வந்து ஒரு ஜீவனை வச்சு இறைவன் என்ன செய்வார், பறவைன்னு ஒன்று கண்டுபிடிச்சா அதில் வித்தியாசமாக ஒரு பறவையை கண்டுபிடிச்சிருப்பார். மனிதன் வச்சா அந்த மனித ஜீவன்லேயே ஒரு வித்தியாசமான ஒரு ஆளை உருவாக்குவார். இப்படி எந்த ஜீவராசியாக இருந்தாலும் அந்த ஜீவராசிக்குன்னு ஒரு தனித்தன்மையை இறைவன் கொடுத்துருப்பார். அதே மாதிரி மிருகங்கள் வந்து எப்பயுமே வந்து குட்டி போடக்கூடிய மிருகங்கள் நிறையா இருக்குது. அதில் ஒரு இனத்தை வந்து மிருகத்தை வந்து என்ன செய்வார், முட்டை போடுற இனமாக வச்சுருப்பார். இப்படி இறைவனுடைய படைப்பில் வந்து வெவ்வேறு விதமான படைப்புகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி 5 குணமுள்ள அந்த ஜீவராசிகளை, இப்போ மரம்ங்கிறது ஓரறிவு. இப்போ மரத்தை வெட்டினா பாவம்னு சொல்கிறோம். ஒரு வில்வ மரத்தை வெட்டக்கூடாது, ஒரு அரச மரத்தை வெட்டக்கூடாது, ஆலமரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். இது வந்து ஓரறிவுள்ள தாவரங்களை வெட்டினா நமக்கு 7 7 ஜென்மங்களுக்கும் அந்த பாவம் நமக்கு விடாமல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு வாகனத்தில் போய்கிட்டு இருக்கிறோம், ஒரு சர்ப்பம் வந்து கிராஸ் ஆகி போயிடுச்சு, அதில் வந்து நம்ம வாகனத்தை ஏற்றி கொன்றுறோம், அது பாவமா அப்படின்னு சொல்கிறோம். எப்பயுமே வந்து எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த ஜீவராசிகளை கொன்னா பாவம். அப்போ கொன்னா பாவம் அப்படின்னா என்னன்னா, அறியாது செய்வது பாவம் இல்லை, அறிந்து செய்தால் பாவம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னா, நாம் எதிர்பார்க்காம அந்த சர்ப்பத்து மேலே வண்டியை ஏற்றிட்டோம், அது வந்து அறியாமல் செய்தது. அதுவே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுங்கிறதுக்காக அந்த பாம்பை விரட்டி விரட்டி கொல்றதுங்கிறது பாவம். இதே மாதிரி தான் எல்லாமே வந்து எதிர்பாராமல் நடக்கிற எந்த விஷயமும் நாம் அறியாது செய்த பாவம். எதிர்பார்த்து நாம் ஒரு விஷயத்த, ஒரு எறும்பாக இருந்தாலும் அதை கொலவெறியோட காலில் வச்சு நசுக்குனா மிகப்பெரிய பாவம். ஆனால் அதே நேரத்தில் அது அதிகமாக தொந்தரவு கொடுக்குங்கிறதுக்காக அது என்ன செய்யணும்னா, அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தற்காப்புக்காக ஏதாவது பண்ணிக்கலாமே ஒழிய அதை கொல்றது நம்ம நோக்கம் இல்லை. ஏன்னா இறைவனால் படைக்கப்பட்ட எந்த உயிர் ஜீவனையும் இறைவனை தவிர யாரும் அந்த உயிரை கொல்றதுக்கு எந்த விதமான அதிகாரமும் இறைவன் கொடுக்கல. ஏன் அப்படின்னா, 2 விஷயத்தை எப்பயுமே இறைவன் கையில் வச்சிருப்பார். ஒன்று வந்து பிறப்பு, இன்னொன்று மரணம். இந்த 2 விஷயத்தை தவிர நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொல்லுவார். அந்த பிறப்புங்கிறது யாருக்கு யாரா பிள்ளையா பிறக்கணுமோ அவங்க வயிற்றுல தான் அந்த பிள்ளைங்க பிறக்கும், வேற எந்த வயிற்றுலையும் பிறக்காது. தாய் தகப்பன்னு நிர்ணயிக்கப்பட்டவங்க மூலமாக தான் பிறக்கும். அதே மாதிரி பிறப்புங்கிறது இறப்புங்கிறது எப்படி வேணாலும் நிகழலாம். அந்த இறப்புங்கிறது இறைவனால் மட்டும்தான் தீர்மானிக்கணுமே ஒழிய நம்ம கையில் அருவாள் எடுத்து ஒருத்தனை வெட்டுறதுங்கிறது மிகப்பெரிய பாவம். இது மாதிரி 7 7 ஜென்மங்களுக்கும் நம்முடைய அந்த பாவங்கள் தொடரும்னு சொல்கிறாங்க. 7 7 ஜென்மம்னு ஒன்று இருக்கா அப்படின்னா, அது வந்து 7 7 ஜென்மங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் அவங்களுடைய நூலில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து ஒவ்வொருத்தருடைய மரணத்தையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த நட்சத்திரத்தில் அவர் வந்து மரணிக்கிறாரோ அடுத்த பிறவியில வந்து அதே நட்சத்திரத்தில் பிறக்கிறார் என்று பலருடைய பிறப்பினுடைய விஷயத்தை வந்து அவர் எடுத்து சொல்லியிருக்கார். இது புராணத்திலேயே நிறையா இதை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிளி வந்து இந்திரன் வந்து இந்திராணி கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்கிறாரு. அந்த கிளியை வந்து இந்திரன் வந்து இந்திராணி வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கிளி வந்து இத்தனாம் தேதி இந்த நேரத்தில் இந்த மரணம் வந்து நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிளியை வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கிளி இறந்து போச்சு. அப்போ இந்த கிளி வளர்த்த இந்திராணி வந்து எப்படிங்க அந்த கிளி இறந்து போச்சு, இதை எப்படியாவது நான் பொழைக்க வைக்கணும், எனக்கு வேணும் அந்த கிளின்னு சொல்லி இந்திராணி வந்து இந்திரன்ட்ட சொல்கிறாரு. அப்போ அந்த இதுக்காக என்ன செய்கிறாங்க, அவர் வந்து பெருமாள்கிட்ட போகிறாரு. பெருமாள் வந்து எனக்கு தெரியாது சிவன்கிட்ட கேளுங்கிறாரு. சிவன் வந்து சிவன்கிட்ட போனோடனே சிவன் வந்து நேராக யமன்கிட்ட போங்கங்கிறாரு. அப்போ யமன்கிட்ட போனோன்னே யமன் என்ன செய்கிறாரு, எனக்கு என்னன்னு தெரியாது, நான் ஒரு ஓலை வச்சுருக்கேன், அந்த ஓலையை வந்து படிப்பாங்க, காலன் வந்து படிப்பாங்க, அதை படித்து பார்த்துட்டு அந்த தேதியில் யாருக்கு உயிர் எடுக்கணுமோ அந்த தேதியில் போய் அவங்க உயிர் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, நம்ம வேணால் அந்த கிளியோடைய அந்த ஓலையை போய் படித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த படித்து பார்ப்போம்னு சொல்லும்போது அந்த இடத்துல போய் அந்த ஓலையை எடுத்து படிக்கிறாங்க. அந்த படிக்கிறப்ப அந்த ஓலையில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எப்போ வந்து இந்திரனும் யமனும் சிவனும் விஷ்ணுவும் இந்த கிளியை வந்து பார்க்குறாங்களோ அப்போ உயிர் போயிடும்னு அந்த ஓலையில் எழுதி வச்சிருக்கோம். அப்போ எனக்கு தெரியாது இந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஆமாம் அந்த இந்திராணி ஒரு கேள்வி கேட்குறா, 5 பேரும் வந்து நிற்கும் போதே உயிர் போயிருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் முன்னாடியே உயிர் போயிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மும்மூர்த்திகள் இல்லாத எந்த காரியமும் கிடையாது. மரணத்துக்கு கூட மும்மூர்த்திகள் வேணும். அப்போ அந்த இடத்துல இந்திரன்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து மகிழ்ச்சி இல்லைன்னா அந்த இடத்துல இந்திரன் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மகிழ்ச்சியாக அந்த இடத்துல ஊர்ந்து போன அந்த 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 பறந்து போன அந்த கிளி வந்து அந்த இடத்துல உயிர் போயிருக்கு அப்படின்னும் போது இந்த உயிர் போனதுக்குண்டான அந்த ஓலையில் வந்து ஒரு மரணத்தை நிச்சயம் இருக்குது. அப்போ எந்த உயிரினத்தையும் இறைவனை தவிர வேற யாரும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இப்போ நம்ம தெரியாமல் நம்மளை அறியாத இந்த மாதிரியான ஒரு உயிரினத்தை கொன்னுட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதுக்கு வந்து ஒரு மாற்று வழி இருக்குது. என்ன அப்படின்னா, எந்த இடத்துலையும் போய் நாம் வந்து ஒரு ஒரு பாவத்தை செய்துட்டோம்னு சொன்னால் விநாயகர்கிட்ட போய் நல்லா முன்னாடி உக்காந்து ஒரு நல்ல நெய் தீபத்தை ஏற்றி அதுக்கு முன்னாடி கைப்பிடி அரிசி உப்பை போட்டுட்டு அல்லது சர்க்கரையை போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுடைய அந்த அறியாது செய்த பாவம் தீரும். அதே மாதிரி ஊர் சுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த பன்றியை கொன்ற பாவம் வந்து 14 தலைமுறைக்கு விடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரோட்டில் போகிற பன்றியை அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் இதுக்கு என்ன அப்படின்னா 21 முறை அந்த விநாயகரை சுற்றிட்டு வரணும். சுற்றிட்டு வந்து அந்த இடத்துல வந்து 16 தீபம் ஏற்றணும். 16 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் அந்த பன்றியை கொன்ற பாவம் தீரும். இப்போ இதெல்லாம் நான் சொல்லலைங்க, சித்தர்கள் அவங்களுடைய அந்த சித்தர்களுடைய அந்த பாடல்களை எழுதி வச்ச விஷயம் இதுதான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி ஏதாவது ஆபத்து இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிங்க. எப்பயுமே விபத்து வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் பையில் கருங்காலி குச்சி, கருங்காலி இது மாதிரி மாலை, இது மாதிரி ஏதாவது நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக எந்த இடத்துலையும் உங்களுக்கு விபத்து வராது. இதை நீங்கள் பயன்படுத்துங்க, மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.